அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம ஊரில் என்ன தான் பெருசாக இருந்தாலும் அதை வச்சு பயன்படுத்துறதுக்கு நம்மளால் முடியாது. ஒரு சில ஊரில் பாருங்கள், ஏதாவது நம்மகிட்ட கிடைக்கிறத வச்சு ரொம்ப பெருசு பெருசாக செய்து வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுறாங்க. ஸோ இந்த கூடையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தெரியல, தெரியுமான்னு தெரியல. இது வந்துட்டு குவைத் நாட்டில் வளரக்கூடிய பேரிச்சம்பழத்தில் வரக்கூடிய ஓலையிலிருந்து செய்யப்பட்ட கூடைகள், இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள், நிறைய பொருட்களை செய்திருக்காங்க. இதை நமக்கு அந்த நண்பர் தான் அனுப்பியிருந்தாப்புல, ஐயா இதை வைத்து ஒரு பதிவு ஒன்று பதிவேற்றம் பண்ணுங்க அப்படின்ட்டு. நல்லா பாருங்கள், நம்ம ஊரில் ஓலை, பனை ஓலை இருக்குது, கீற்று தென்னங்கீற்று இருக்குது, நிறைய இயற்கை சார்ந்த பொருட்கள் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து மாணவர்கள் மத்தியில் கொண்டு போய் ஒரு ஏதோ ஒரு பகுதியில் தான் கொண்டு போகிறோம். இதை எல்லா பள்ளியிலும் எல்லா கல்லூரியிலும் ஒரு பாடமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன் தரும். அதை ஏன் நம்ம இன்னமும் நம்ம அரசாங்கம் செய்யலை அப்படின்றதுமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. படித்து முடிச்சுட்டு இளைஞர்கள் ஏன் வேலை இல்லை, வேலை இல்லை, வேலையே இல்லை அப்படின்றத ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்ற மேலை நாடுகளில் எப்படிலாம் கொண்டு வராங்க, எப்படிலாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது பார்க்கும்பொழுது நம்ம இதை பார்த்தாவது நம்ம நம்மளுடைய அறிவுகளை வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ நான் ஒரு வீச்சு வேலையிலேருந்து ஒரு வருமானம் எடுக்கிறேன்னா கல்வி மட்டுமே போதுமானதில்லை, ஒரு கைத்தொழிலும் போதுமாக எடுக்கிற மாதிரி எல்லார் வீட்லேயும் எல்லா மாணவர்களும் கல்வியை ஒரு வலது கையாகவும் கைத்தொழிலை ஒரு இடது கையாகவும் கம்பல்சரி கற்றுக்கணும் அப்படின்றத அரசாங்கமும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய ப பேரண்ட்டுமே மு ஊக்கப்படுத்தணுன்றதை சொல்லி வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.